ஆண்களை விட பெண்களுக்குத்தான் மிகச்சரியாக வரும், அவங்க கிட்ட கொடுத்துட்டா சத்தியாகிரகம் அதனுடைய உச்சத்தை தொட்டுடும் அப்படின்னு சொல்லுவார். மேடையில் மூ நான்கு பெண்மணிகள் இருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து இதை விட சிறப்பாக இருக்க முடியாது. வரவேற்புரை முடிந்து விட்டது. விழாவில் உள்ள மேடையில் உள்ள அனைவரையும் கௌரவிக்கும் விதமாக கதராடை போர்த்தி மரியாதை செய்யலாம் என்று இருக்கிறோம். முதலில் விழாவின் சிறப்புரையாற்ற வந்துள்ள சுதா சேஷய்யன் அம்மா அவர்களுக்கு திருமலை அண்ணாச்சியின் மகள் சுபாஷினி அவர்கள் மரியாதை செய்வார். அண்ணா சுரேந்திர அண்ணா, விழாவின் தலைமை உரையாற்றி கவிதை உரையாற்றி உள்ள வர வந்துள்ள நமது அத்தை வள்ளிமுத்தையா அவர்களை கௌரவிக்க டிகேசியின் பேரன் சுரேந்திரன் அண்ணா அவர்களை அழைக்கிறேன். அடுத்ததாக ரசிகமணி போற்றிய பெண்மைங்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கிற முனைவர் நா கவிதா அவர்களை கௌரவிக்க திருமதி கீதா ரத்னம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். இவங்கெல்லாம் ரசிகமணி ஃபேமிலி, நம்மளும் ரசிகமணி ஃபேமிலி தான். அவங்க முதல் வரிசை, நம்ம அடுத்த வரிசை. திருமதி பிரியா சுரேந்திரன் அவர்களை கௌரவிக்க அடுத்ததாக தொண்டர்தம் பெருமை சுந்தா அவர்களை பற்றி பேச ராஜாராம் வந்துள்ளார். அவரை கௌரவிக்க சுந்தா அவர்களின் மகள் திருமதி ஜெயா அவர்களை, ஜெயா சங்கரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஆமாம், இறைவணக்கம் பாடகிய சுப்புலட்சுமி ஸ்ருதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவரை கௌரவிக்க நம்ம தலைமை நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தும் வள்ளிமுத்தையா அவர்கள், இது கௌரவிக்குன்னு சொல்கிறத விட ஆசீர்வதிக்க அப்படின்னு சொல்லலாம். வள்ளிமுத்தையா அவர்களின் கைகளில் ஆ நிகழ்ச்சியின் இறுதியாக மங்களம் பாட இருக்கும் திருமலை திருமதி வல்லபி சுதர்ஷன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர்களை கௌரவிக்க டாக்டர் சுதா சேஷய்யன் அவர்கள் வல்லபியை ஆசீர்வதித்து இந்த கதராடையை போர்த்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அடுத்து விப்ரநாராயணன் ஐயா அவர்களுக்கு சிதம்பரநாதன் ஐயா அவர்கள் ரசிகமணி குடும்பத்திலிருந்து அங்கே அங்கே இருக்கு.
நம் நிகழ்ச்சிக்கு காந்தி கல்வி நிலையத்தின் செயலாளர், சக்கர்பாபா வித்யாலயம் தலைவர், மூத்த காந்தியவாதி பாண்டியன் அண்ணாச்சி வந்திருக்கிறார். அவரையும் வரவேற்கிறோம் நம்மள் அனை நம் அனைவரின் சார்பாக. அடுத்ததாக நிகழ்ச்சியில் தலைமையுரையாற்ற நாம் எல்லோரும் அத்தை என்று அன்போடு அழைக்கும் வள்ளிமுத்தையா அவர்களை அழைக்கிறேன். அவர்கள் ஆற்றவிருப்பது தலைமை உரை அல்ல, தலைமை கவிதை. அவர்களுக்கு பேசுறது, மேடை பேச்சுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அவங்களுக்கு கவிதை தான் ரொம்ப ஈஸியாக வரும். வந்த உடனே இங்கே ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. நம்ம அந்த கவிதை மழையில் நனையலாம். அவங்கள பற்றி சொல்லணும்னா அந்த ரசிகமணியின் மடியில் உட்கார்ந்து நம்ம இன்னைக்கு ரசிகமணியை பார்த்து தொட்டு பா பாக்கியம் பெற்ற ஒரே ஜீவன் இந்த நம்ம வள்ளிமுத்தையா அத்தை அவர்கள் மட்டும்தான். அந்த ஆசீர்வாதம் தான் அவர்கள் வந்து கவிதை எழுதுகிற அளவுக்கு ஒரு ஆசு கவின்னே சொல்லலாம். நினச்சா வந்துடும் அது. அப்படி ஒரு அழகான எளிய சொற்களில் ரொம்ப அழகாக வந்து அந்த கவிதை வரிகள் வந்து விழும். எல்லாவற்றுக்கும் மேலாக அழப்பு செட்டியார், ராமநாத செட்டியார் அவர்களுடைய அந்த கொடைத்தன்மை இன்று வரை அந்த அந்த மரபு மாறாமல். ஆ ஐயோ என்னைய மன்னிச்சிடணும், போட்டிக்கு ஒருத்தர் இருக்கார் அங்கே, என்விஎஸ் மணியன் ஐயா, அவங்க சுந்தா அவர்களுடைய மகிழ்ச்சி. அப்போ இன்னும் இந்த நிகழ்ச்சி மன்னிக்கணும். என்விஎஸ் மணியன் ஐயா சுந்தா அவர்களுடைய மகள்லாம் டிகேசியை பார்த்ததா சொல்கிறாங்க. என்விஎஸ் மணியன் ஐயா கூடவே இருந்திருக்கார், கூடவே இருந்து அந்த அந்த கற்றிருக்கார், அந்த வட்டத்தொட்டியெல்லாம் இருந்திருக்காரு. அதனால் வள்ளிமுத்தையா அம்மா அவர்களை, அத்தை அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
பாட என்று சொல்லிவிட்டார் மா மாப்பிள்ளை. அதனால் நான் முதல்ல ஐயா பாட்டு பாடிடுறேன். ஐயா மேல் ஆசையாய் ஓடையிலே, அழகு பாமாலையோ உல கூடையிலே, கொய்து வந்தேன் வழி பாதையிலே, தமிழ் கல்லென்ற மதுகுண்ட போதையிலே, ஒய்யார புன்னகை மந்திரமே, என்னை ஓயாமல் தினம் கட்டும் தந்திரமே, ஐயாவின் பொன்முக சந்திரனே, அகவீதியில் ஒளி தன்னை சிந்திடுமே, சிதம்பரநாத சக்கரையே, இந்த சித்திரம்பின் மேல் என்ன அக்கறையே, சிந்து தந்த பொதிகை சந்தனமே, சின்ன பேத்தியும் செய்தேனே வந்தனமே, அண்ணன்மார் மூவரும் வைரமணி, இந்த நக்காளோ அழகான தங்கமணி, வள்ளி குரத்தியோர் பாசிமணி, எம்மை வடிவாக இணைத்ததோ ரசிகமணி, எம்மை வடிவாக இணைத்ததோ ரசிகமணி. சிகரங்களுக்கிடையே சிறு குன்றுதானா, சிதம்பரநாதர் தம் நல்லாசிதானா, தகவுடைய பாட்டன் விழா காணுகிறோம் என்று அந்த தங்க நிலா பேத்தி மனம் தவழ்கிறதே நன்று. மகவாக அவர் மடியில் கற்ற தமிழ் கவிதை மன்றுதோறும் தவறாது ஏறி வரும் சிவிகை, சுகமான தமிழருவி பொழியும் இனி இங்கே, சுதா சேஷய்யன் ஏற்றிடுவார் ஐயா புகழில் அவர் பங்கே.
நன்றி அத்தை.
அடுத்ததாக தொண்டர்தம் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் ராஜாராம் பேச இருக்கிறார். ராஜாராம் இவங்க வரவேற்புரையில் சொன்னாங்க, ரசிகமணி பிறந்ததற்கு பின்னாடி நீண்ட நீண்ட காலம் கழித்து பிறந்த ராஜாராம். ஆனால் எனக்கு என்னமோ தோணுது, ரசிகமணி இருக்கும்போது அவரும் இருந்திருப்பார், அடுத்த ஜென்மத்தில் இன்னும் நம்ம செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே திரும்ப ஜென்மம் எடுத்து வந்து ரசிகமணியை வந்து நம்ம இன்னும் நிறைய பேருக்கு சொல்லணும், கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை நிறைய இருக்குன்னு திரும்ப எடுத்து வந்தவர்னு எனக்கு தெரியும். இது எதுவும் மிக இல்லை, பல பேருக்கு அவர் ரசிகமணியை ஊட்டியிருக்கார். அது ஒரு தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு ஒரு ஏக்கமாகவே அதை செஞ்சிட்ருக்கார். ஒன்று பேசுறது, இன்னொன்று அதுவாக வாழறது. ரசிகமணிங்கிறது வெறும் பேச்சு இல்லை, அவர் மனிதர்களை கொண்டாடினார், மனித உறவுகளை கொண்டாடினார். அந்த அத்தனை பண்பும் ராஜாராம்கிட்ட இருக்குது. இது எதுவுமே மிக இல்லை. இந்த ராஜாராம் அவர்களை தொண்டர்தம் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் பேச அழைக்கிறேன். சுந்தா அவர்களை பற்றி பேசுகிறார். ராஜாராம் எப்பொழுதெல்லாம் கல்கியை பற்றியும் சி ரசிகமணியை பற்றியும் பேசுகிறாரோ அவர் சுந்தாவை பற்றி குறிப்பிடாத பொழுதுகளே இல்லை. அதனால் சுந்தாவை பற்றி பேசுவதற்கு ராஜாராமை தவிர்த்து ஒரு சரியான நபர் இருக்க முடியாது என்று நம்புகிறேன். ராஜாராம் வாங்க.